தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மான தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தினம் மே பதினெட்டு இன எழுச்சி நாள் நிகழ்வு நடைபெற இருக்கிற கொடிசியா மைதானத்திலிருந்து, கோவையில் இருக்கக்கூடிய கொடிசியா மைதானத்திலிருந்து இன்றைய நேர்காணல். மே பதினெட்டு இன எழுச்சி நாளுக்காக எதற்காக இப்படி பேரெழுச்சியா கூட வேண்டும் என்கிற கேள்வியோடு உறவுகளை சந்திக்க இருக்கிறோம். வாங்க, உறவுகளை சந்திக்கலாம். மே பதினெட்டுல இதே போல ஒன்று கூட வேண்டிய அவசியம் என்ன?
பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆண்டு ஒரே நாளில் ஒன்னே முக்கால் மக்கள் கொல்லப்பட்டாங்க. தொப்புள் குடி உறவுகள். அன்று நாங்கள் முடிவெடுத்தோம், ஒவ்வொரு ஆண்டும் நாம் தமிழ் கட்சி முடிவெடுத்தது, ஒவ்வொரு ஆண்டும் அதே நாளில் நாங்கள் விழ விழ எழுவோம் அப்படிங்கிற முழக்கத்தோடு இன்று ஒவ்வொரு வருடமும் மே பதினெட்டை எழுச்சி நாளாக, தமிழினத்தின் எழுச்சி நாளாக நாங்கள் முன்னெடுக்குது நாம் தமிழர் கட்சி. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாவட்டத்தில் செய்வாங்க. இந்த முறை கோவை மாவட்டத்தில் அண்ணன் சொல்லி சிறப்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
எந்த அளவுக்கு வந்து இந்த இனப்படுகொலை நடந்த இந்த விஷயம் வந்து மக்களிடத்துல போய் சென்றடைஞ்சிருக்குன்னு இதை வந்து பாக்குறீங்க?
மக்களிடத்துல வந்து இப்போதான் அண்ணன் சீமான் முன்னெடுத்து கொண்டு போன ஒரே காரணம் தான் மக்களுக்கு பட்டி தொட்டி எங்கும் போயிருக்குது, அதாவது யாருக்குமே தெரியாது. இதே நாளில் இசை கச்சேரி தான் நடத்துகிறாங்க, ஸ்டார் நைட்ஸ் ஷோ நடத்துகிறாங்க. இப்போ நம்ம வலியுறுத்தி இந்த மாதத்தில் செய்யக்கூடாதுன்னு வலியுறுத்தி, இந்த நாளில் செய்யக்கூடாது வலியுறுத்தி செய்ததன் விளைவு இன்னைக்கு அவங்க பின்வாங்கி வேற தேதி மாற்றி கொண்டு போறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியுது, அப்படியா இந்த மாதிரி இந்த நிகழ்வு இந்த மாதத்துல படுகொலை நடந்திருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வருது. தெரிய வந்த ஒரே காரணத்துக்காக இப்போ வந்து அவங்க
கோவை மாவட்டத்துல இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுனால ஏதேனும் தடைகளை கடந்து வந்திருக்கீங்களா? அதை சொல்ல முடியுமா?
தடைகள் ஒன்றும் இல்லை. முக்கியமான தடை பொருளாதார தடை தான். பொருளாதாரம் தான் பெரிய தடையாக இருந்தது. அப்புறம் காவல்துறை அனுமதி அதெல்லாம் கொடி வைக்கக்கூடாது அப்படிங்கிற அனுமதியெல்லாம் இருக்காங்க. அப்புறம் காவல்துறை சொல்லி நியாயமான முறையில் எல்லாத்துக்கும் கிடைக்கிற அதே நியாயமான முறையில் நம்ம கேட்டு காவல்துறை அனுமதியோட இன்னைக்கு கொடியெல்லாம் வச்சிருக்கோம்.
நாம் தமிழர் உறவுகள் எந்த அளவுக்கு ஒத்துழைக்கிறாங்க?
அந்த உறவு எல்லாருமே ரொம்ப சிறப்பு ஒத்துழைப்போட தான் இந்த கூட்டம் நடக்குது, மிக எழுச்சியா நடக்குது. இது வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அம்மா வஉசி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல செல்வி அம்மா ஜெயலலிதா சொன்னாங்க, ஒரு பெருங்கூட்டத்தை கூட்டினாங்க வஉசி பூங்கால. அந்த பெரிய ரெக்கார்ட் பிரேக் அது. அந்த ரெக்கார்ட் பிரேக்கை இன்னைக்கு நாங்கள் செய்யறோம். நாம் தமிழர் கட்சி செய்யுது, இன்று சிறப்பாக செய்யுது.
மே பதினெட்டு இன எழுச்சி நாள்ல இந்த அளவுக்கு ஒன்று கூட வேண்டிய காரணம் என்ன?
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சத்துக்கு மேற்பட்ட நம் இரத்த சொந்தங்களை சிங்களர்கள் ஒரே நாளில் உண்டு வீசி மிகவும் படுபயங்கரமாக கொண்டது மனதிலிருந்து நீங்காத ஒரு சோகத்தை உருவாக்கி இது எல்லாருடைய மனதிலும் இருக்கிறது. அது வெளிவராமல் இருந்தது. அண்ணன் நம்ம நாம் தமிழர் கட்சியை ஆரம்பித்து அனைவருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்திய பின்னர் அனைவரும் இதை வெளிக்காட்ட வேண்டும் என்ற அந்த ஆதங்கத்தில் எல்லாரும் ஒன்றாக கூடியிருக்கிறோம்.
மே பதினெட்டு அன்று இதே போல ஒன்று கூட வேண்டிய அவசியம் என்ன?
மே பதினெட்டு அன்று நமது ஈழ சொந்தங்கள் இங்கிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள யாழ்ப்பாணத்திலும் ஈழத்திலும் நமது இரத்த சொந்தங்களை அன்றைய காங்கிரஸ் கட்சியும் காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து அன்றைய கூட்டாக இருந்த திமுகவும் அதன் தலைமையும் அதன் தலைவர் கருணாநிதியும் சேர்ந்து நமது இன மக்களை ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் பேரை படுகொலை செய்த அநியாயம் அக்கிரமமும் மே பதினெட்டு அன்று நடந்தது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் காங்கிரசும் திமுகவும் கருணாநிதியும் சோனியா காந்தியும் இருவரும் சேர்ந்துதான் நமது இன மக்களை மே பதினெட்டு அன்று ஈழ மண்ணில் கொன்றளித்தார்கள். இந்த இனப்படுகொலைக்கு முழு முழுக்க முழுக்க காரணம் காங்கிரசும் திமுகவும்.
ஈழ போராளிகளின் உலகத்துல திராவிடத்தினுடைய பங்கு தான் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு மார்க்கெட் சொல்றாங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு தேவைப்பட்டது. அவர்கள் வாபஸ் வாங்கி இருந்திருந்தால் அன்றைக்கு இந்த அளவுக்கு இனப்படுகொலை நடந்திருக்காது. அவர்கள் தயவில் தான் நாற்பது சீட்டு ஆதரவுல தான் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி மெஜாரிட்டியாக இருந்தது. அன்றைக்கு ஆதரவு வாபஸ் வாங்கக்கூடிய நிலையில் திமுக இருந்தும் பதவி சுகத்துக்காக தன் பதவி சுகத்துக்காக கருணாநிதியும் தன் குடும்ப பதவி சுகத்துக்காக கருணாநிதியும் திராவிட முன்னேற்ற கழகமும், திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலும் திமுக தான். அன்றைய திமுக அரசு அவங்க குடும்ப உறுப்பினர்கள் பதவிக்காக ஈழ மக்களை காட்டி கொடுத்து காங்கிரசோடு சேர்ந்து தியாகம் துரோகம் செய்தார்கள். அந்த துரோகம் தான் நம்ம இன மக்கள் படுகொலை செய்து இத்தனை மக்கள் இத்தனை லட்சம் பேருக்கு இறந்தது காரணம். இந்த மே பதினெட்டு அன்று தான் நாங்கள் இன்றைக்கு நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம்.
இனப்படுகொலை நடந்த பதினஞ்சு வருஷம் அவசியம் என்ன?
எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, இரண்டாயிரம் வருடங்கள் ஆனாலும் சிலப்பதிகாரத்தில் வந்த பாண்டியன் குற்றவாளி தான். இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது. மதுரையில் தான் இன்னும் இருக்கிறது. கண்ணையை கொன்றது, கண்ணை கோவலனை கொன்றது யார் என்றால் நெடுஞ்செழிய பாண்டியன் தான். அதே போலதான் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளானாலும் தமிழக மக்களையும் தமிழர்களையும் கொன்றது திமுகவும் அதன் தலைமையும் காங்கிரஸ் கட்சியும் தான். தமிழர்களையும் தமிழின மக்களை கொன்றது காங்கிரசும் திமுக தலைவர் கருணாநிதியும் தான் சொல்லி இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் என்ன, ஒரு லட்சம் ஆண்டுகளானாலும் தமிழ் மக்களை கொன்றது காங்கிரசும் கருணாநிதியும் தான் என்று அடித்து சொல்வோம். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நாங்க எப்பொழுதும் இதை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கும். எமது இன மக்களை கொன்றது காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கருணாநிதியும் தான் என்று ஆயிரம் ஆண்டுகளானாலும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருப்போம். சாகும் வரை சொல்லுவோம்.
பெரியவர்களிடத்துல சென்ற இந்த விஷயம் இன்னைக்கு இளைய தலைமுறை கடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா?
இளைஞர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று எங்கள் அன்பு அண்ணன் செந்தமிழன் சீமான் இளையவர்களிடம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இளைஞர்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் அப்படி ஒன்றும் மறக்கவில்லை, தெரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். காலப்போக்கில் அவர்கள் அதை முழுமை பெற்றுக் கொள்வார்கள். அதுவரை நாங்கள் பொறுத்திருந்துதான் ஆக வேண்டும்.
பதினெட்டு அன்று ஒன்று கூட வேண்டிய அவசியம் என்ன?
மே பதினெட்டு அன்னைக்கு ஒன்று கூட அவசியம் என்ன அப்படின்னா, நான் தமிழனா பிறந்துட்டேன். எங்க அப்பா அம்மா தமிழரா இருக்காங்க, அதனால நான் தமிழனா பிறந்துட்டேன். அதனால என்னோட தொப்புள் கொடி உறவுகள் உரிமைக்காக போராடி ஈழத்துல போராடிட்டு இருந்த உறவுகளை நாங்க வந்து இந்த இடம் வந்து பாதுகாக்கப்பட்ட இடம், எல்லாரும் இங்க வந்து ஒன்று கூடுங்க, பாதுகாப்பா இருப்பீங்கன்னு சிங்கள அரசாங்கம் சொன்ன காரணத்துக்காக ஒன்றரை லட்சம் பேர், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் ஒன்று கூடின இடத்துல அதே சிங்கள அரசாங்கம் ராணுவத்தை வச்சு கொத்து குண்டுகளை போட்டு என்னோட பெரியப்ப, சித்தப்ப, அண்ணன், தங்கச்சி, குழந்தை, அப்பா, அம்மா எல்லாத்தையும் கொத்து குண்டு போட்டு கொன்று ஒழிச்சான். அந்த உணர்வு மிகுதியாலதான் நம்ம வந்து மே பதினெட்டை வந்து அந்த நெருப்பை அணையாம அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறதுனாலையும், ரெண்டாவது நான் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறேன். தமிழனா பிறந்ததுனால எங்க தாத்தா பாட்டி பெரிய சித்தப்ப விவசாயம் பண்ணி அரிசியை நெல்லை போட்டு அரிசியா கொடுக்குற உணவை தான் நான் சாப்பிடுறேன். காய்கறி அவங்க கொடுக்குற காய்கறி தான் நான் சாப்பிடுறேன். அதனால என் உடம்புல ஓடுற ரத்தமும் என் தமிழன்கிற மரபணுவும் தூண்டப்பட்ட காரணத்தினால மே பதினெட்டுங்கிற அந்த கொடுமைய ஒவ்வொரு வருடமும் நினைவு கூர்ந்து அந்த கொடுமைக்கு காரணமா இருந்தவங்களை வேரடி மண்ணோட கருவறுக்காம விட போறதில்லைங்கிறத ஞாபகப்படுத்துறதுக்காக, உறுதியேற்பதற்காக தான் இந்த மே பதினெட்டு நாள வருடா வருடம் நாம் தமிழர் கட்சி ஒன்று கூடி நாங்க எங்களோட எண்ணங்களை வெளிப்படுத்திட்டு இருக்கோம்.
இனப்படுகொலை நடந்த இந்த சம்பவம் மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு சென்றடைஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? குறிப்பா இளைஞர்கள் மத்தியில எந்த அளவுக்கு சென்றடைஞ்சிருக்கு?
அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வரைக்கும் ஈழத்துல யாரோ எதுக்காகவோ சண்டை போட்டுக்கிறாங்க, உழைக்க போன இடத்துல நாடு வேணும்னு சொல்லி கேட்டு சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு உலகத்துல தமிழர்களை தவிர மத்த எல்லாருக்கும் பரப்பப்பட்டிருந்து மே பதினெட்டுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நம்ம வந்து முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். இளைஞர்கள் மத்தியில இப்ப வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பதினஞ்சு வருடமா போராடுற காரணத்தினால இளைஞர்கள் எல்லாருமே வந்து இப்ப மிகப்பெரிய எழுச்சியோட இந்த மே பதினெட்டை வந்து தன்னோட உறவுகள் கொத்து கொத்தா கொல்லப்பட்டதை உணர்ந்து பெருந்திரளா இதுல கலந்துகிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வரைக்கும் ஈழத்துல வந்து ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதே வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் உட்பட மத்த உலக மக்கள் எல்லாத்துக்குமே வந்து என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, கருத்துருவாக்கம் பண்ணியிருந்தாங்கன்னா, ஈழத்துக்கு இங்கிருந்து தமிழர்கள் பொழைக்க போயிட்டு அங்க நாடு கேக்குறாங்க, இவங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லி கருத்துருவாக்கம் பண்ணி வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அந்த இனப்படுகொலை நடந்ததுக்கு பிற்பாடு என்னைக்கு மே பதினெட்டு அன்னைக்கு தமிழ் இனத்தையவே அங்க அழிச்சு முடிச்சிட்டோம்னு சொன்ன அதுக்கு அதே நாள்ல ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சி இயக்கமா தொடங்கப்படுது. அதே நாள்ல நாங்க விழுந்துடலடா, இன்னும் நாங்க எந்திரிச்சு நிப்போம் அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம மே பதினெட்டு அன்னைக்கு தான் ரெண்டாயிரத்தி பத்துல இயக்கம் தொடங்கினோம். அதை காரணமா வச்சு இப்ப இளைஞர்கள் வந்து பெருந்திரளா உணர்வோட திராவிட அரசாங்கம் நம்மளோட உணர்வையெல்லாம் எப்படி மழுங்கடிக்க வச்சிருந்ததோ, அதாவது வேலுநாச்சியார்னா யாருன்னு தெரியாது, ஆனா ஜான்சி ராணின்னா யாருன்னு தெரியும், குயிலினா யாருன்னு தெரியாது. இந்த மாதிரி நம்ம தமிழ் அடையாளங்கள் பூரா முற்றுமுழுதா அழிச்சு ஒழிச்சு இந்தியம்ங்கிற போர்வையிலையும் திராவிடங்கிற போர்வையிலையும் நம்மளெல்லாம் ஏமாத்தி வச்சிருந்ததெல்லாம் இப்போ நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு பிற்பாடு எல்லா தமிழ் ஆஹ் அடையாளங்களும் வெளியே கொண்டு வந்தாச்சு. இப்ப இளைஞர்களும் தேடி தேடி அதை படிச்சு புரிஞ்சு தான் யாருங்கிறது தெரிஞ்சதுனால இப்ப மே பதினெட்டுங்கிறது வந்து உலக தமிழர்கள் எல்லாத்துக்கும் முன்ன மத்தியிலையும் வந்து மிகவும் ஆஹ் எழுச்சியா கொண்டாடப்பட்டிருக்கு.
இளைஞர்கள் எல்லாம் திராவிடம் பக்கத்துலதான் இருக்காங்க, அடுத்து நாங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்க பதில் என்ன?
பசி தீர்ந்தோன்னா வயிறு காயும் போது இங்க தானா வந்துருவாங்க. ஏன்னா அந்த தினவுல வந்து நம்ம என்ன வேணா பேசலாம், பணத்திமிர்லையும் அதிகார போதையிலையும் நம்ம என்ன வேணா பேசலாம். போதை ஒரு நாள் தெளியும். காலம் அதுக்கு வந்து தகுந்த செருப்படி கொடுக்கும் போது, மண்ணை கப்பும் போது, தண்ணி இல்லாம பிச்சை எடுக்கும் போது தானா புரியும் நாம் தமிழர் கட்சி எதுக்கானது, நம்ம கட்சியை வந்து அனைத்து உயிர்களுக்குமானது, இயற்கைக்கானதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால எல்லாரும் எங்க யார் இருந்தாலும் அண்ணன் சொன்னதுதான், நீ எங்க வேணா சுத்துராசா, முளைக்குச்சி இங்கதான் இருக்குது, நீ இங்க வந்து படுத்தே ஆகணும், வேற வழியே கிடையாது.